Hi from K G S Tex. இன்றைக்கி நாம் கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தாங்க. Without blouse sarees hundred percent கவுண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. வாங்க சேரீயோட கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொரு சேரீஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடர் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு முந்தியும் வந்துடும். சிட்டு பல்லுல வரும் முந்தி உங்களுக்கு. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நூறு டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. வீடியோவுக்காக இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு கலர்ஸ் மட்டும் வச்சு போட்டிருக்கோம் வீடியோ. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேரீஸோட ஃபோட்டோஸும் இருக்கும். அதில் பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சேரீ எடுத்துக்கலாம். சேரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சேரீஸ் தான், வித்தவுட் ப்ளவுஸ் சேரீஸ். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் செட்டிநாடு சேரீஸும் இருக்குது. சுங்குடி காட்டன் சேரீஸும் வித் ப்ளவுஸில் இருக்குது. காதி காட்டன் சேரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டிசைன்ஸ் இன்னுமே வந்து வீடியோவில் காட்டாத டிசைன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சேரீ வாங்கின கஸ்டமர்.